Welcome to my channel. வணக்கம், நான் உங்கள் கஜேந்திரன். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்குறது சந்தோஷம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, nsc website ஐ நம்ம எப்படி ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக நமக்கு பயனுள்ளதாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா ஃபஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது உங்களுக்கு என்எஸ்சியோட website எடுத்திருக்கேன். இதில் நமக்கு ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக நமக்கு என்னென்ன தகவல்கள் நமக்கு இங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் nsc website ஓட ஃப்ரண்ட் பேஜ். இதில் பார்த்தீங்கன்னா first Nifty next fifty, mid cap, bank Nifty, financial service, fin Nifty, இது எல்லா எல்லா இண்டெக்ஸோட ஒரு ரிப்போர்ட்ஸ், நமக்கு ஒரு கான்ட்ராக்டு, ஆப்ஷன் செயின், பழைய முடிஞ்சு போன ஹிஸ்டாரிக்கல் டேட்டா எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும் நமக்கு. இதை வந்து நம்ம எப்படி அந்த டேட்டாஸ்லாம் நம்ம எடுத்து பா செக் பண்ணி பார்க்கலாம், நமக்கு ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக நமக்கு எவ்வளோ பயனுள்ளதாக எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இதை ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஓகே, இப்போது இதில் NIFTYன்னு டைப் பண்ணிக்கலாம். இதுதான் NIFTY டெரிவேட்டிவ்ஸ். இதுதான் NIFTYயோட ஆக்டிவ் கான்ட்ராக்ட். அதாவது என்னென்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லாம் ஆக்டிவாக இருக்குது, எவ்வளோ வால்யூம்ஸு அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். இப்போ NIFTY இதில் பாருங்கள், ஆக்டிவ் கான்ட்ராக்ட் இருக்கா, இதை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கரண்ட் எக்ஸ்பிரி டேட்டை வந்து கொடுத்துக்கலாம். இதில் வீக் எல்லா எக்ஸ்பிரியும் இருக்கும். நம்ம வந்து கரண்ட் வீக் நைன்த்து ஜூன் அந்த எக்ஸ்பிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா இதில் ப இருபத்தி நாலாயிரம் புட் ஆப்ஷனும், ரெண்டாவது வந்து இருபத்தி நாலு இரநூறு கால், அடுத்து இருபத்தி நாலு நூறு கால், அடுத்து இருபத்தி நாலு நூறு புட்டு. அதாவது இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்காங்க, அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. அதாவது மார்க்கெட்டை வந்து இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலு இரநூறு இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட்டை வச்சுக்கணும். அதாவது அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த இந்த இரநூறு பாயிண்ட்ஸ் இந்த ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட்டை வந்து அவங்க ரேஞ்சுக்குள்ளே வச்சுக்கணுன்னு அவங்க வந்து அதை இது பண்ணியிருக்காங்க. கான்ட்ராக்ட் பண்ணல இந்த ஜோனுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட விருப்பம். ஓகேவா? இதோட சென்டர் பாயிண்ட் தான் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட்.
இந்த இருபத்தி நாலு நூறுக்கு கீழே இருந்தால் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் மார்க்கெட் போகிறதுக்கும் அது பக்கம் இருக்கிறதுக்கும், டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு மேலே மார்க்கெட் இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். இப்போது இந்த டீட்டெயில் பார்த்தோம். இப்போ பர்டிகுலராக நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைக்கோட டீட்டெயில் பார்க்கணும் அப்படின்னா இதில் பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஸ்ட்ரைக்கோட ஓப்பன், அதாவது வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வந்து நான் இந்த வீடியோ நான் போடும்போது ஞாயிற்றுக்கிழமை ஃபிஃப்த்து ஜான் லாஸ்ட் ட்ரேடிங் டேஸோட அந்த contract open, high, low, closing, இது லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ். இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் ப்ரீவியஸ் க்ளோஸு நூற்றி பதினோரு ரூபா, ஓப்பன் நூற்றி பதினாலு, ஓப்பன் ஹை வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு, லோ தொண்ணூற்றி மூணு, க்ளோசிங் வந்து நூற்றி ஐம்பத்தாறு. இது மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த டீட்டெயிலாம் இங்கே நம்ம அது மாதிரி பர்டிகுலராக ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் இங்கே இருக்கும். Twenty four thousand two hundred call ஆப்ஷனுக்கு பாருங்கள். ப்ரீவியஸ் க்ளோசிங் வந்து ப்ரீவியஸ் க்ளோசிங் வந்து நூற்றி எண்பத்தோரு ரூபா, மார்க்கெட் ஓப்பன் ஆனது நூற்றி எழுபத்தி ஆறு, ஹை வந்து அதே நூற்றி எழுபத்தாறு தான், லோ எழுபது, க்ளோசிங் எழுபத்தாறு. இப்போது இதில் நம்ம வேறு என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, வேறு ஒரு பர்டிகுலராக ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நம்ம சூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இண்டெக்ஸ் ஆப்ஷன் இருக்கா, இதில் கொடுத்தீங்கன்னா கரண்ட் வீக்கோட எக்ஸ்பிரியை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஆப்ஷனில் கால் வேணுமா புட் வேணுமா, நம்ம சேம் ரெண்டுமே வேணும். என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம எடுக்கலாம், டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எடுக்கலாமா? இப்போ மார்க்கெட் வந்து அங்கே தான் க்ளோசிங் ஆகிருக்கு. சரி, ஓகே, இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா NIFTY இண்டெக்ஸ் ஆப்ஷனில் கரண்ட் வீக்கோட எக்ஸ்பிரியை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா புட் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டோட புட் ஆப்ஷன் அதோட க்ளோசிங் நூற்றி ஐம்பத்தாறு ரூபா, டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் காலோட க்ளோசிங் நூற்றி ஐம்பத்தாறு. இது வந்து இப்போ அர்த்தமணியாக நமக்கு ஆக்டிவ் ஆகுது. ஒரு அர்த்தமணியாக இருக்கும்போது ஒரே ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ஏடிஎம் அர்த்தமணியாக இருக்கும்போது சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ், ஆனால் க்ளோசிங் பார்த்திங்கன்னா அதோட ப்ரீமியம் வந்து சேமாக இருக்கும். இப்போ மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டில் தான் நமக்கு முடிஞ்சிருக்கு. நமக்கு அதனால் அந்த க்ளோசிங் வந்து ஒரே மாதிரி கிடச்சிருக்கு. ஓகே, நம்ம இப்போ அதெல்லாம் பார்க்க போகிறதில்ல. இந்த nsc website இல் வேறு என்னென்ன தகவல்லாம் நமக்கு கிடைக்கும் ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக நம்ம பார்த்துக்கலாம், நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நம்மளோட டெலிகிராம் ஜாயினில் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க டீட்டெயில் வேணுன்னா. லைவ் மார்க்கெட் ஹவரில் நான் வந்து அதில் மார்க்கெட்டோட அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம என்ன பார்த்தோம், இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸோட டீட்டெயில், ஓப்பன் என்ன இருக்குது, ஹை என்ன இருக்குது, லோ என்ன இருக்குது, க்ளோசிங் என்ன, இதெல்லாம் பார்க்குறதுக்கு இந்த பேஜை நம்ம எடுத்திருக்கோம். இது இந்த எதனால உங்களுக்கு எதில் என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸில் எவ்வளோ ஓப்பன் ஆகிருக்கு, ஹை என்ன இருந்திருக்கு பார்க்கணுன்னா நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். இந்த இந்த website இல் இந்த இந்த இடத்துல வந்து இதை இப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம twenty four thousand two hundred வந்து பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு உள்ள கால் அண்ட் புட்டோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. High, low, closing, previous close, last trading price, எவ்வளோ வால்யூம் இருந்திருக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்களா, இதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இதில் வேறு என்ன பார்க்கலாம். இப்போ வந்து இண்டெக்ஸ் ஃபீச்சர்னு இருக்குது. இதில் என்ன இருக்குன்னா, இது நம்ம வந்து வீக்லி கான்ட்ராக்ட் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து மந்த்லியும் இருக்குது. இண்டெக்ஸ் ஃபீச்சர் பார்த்திங்கன்னா முப்பது ஜனவரியோட ப்ரீவியஸ் க்ளோசிங் க்ளோசிங் பார்ப்போம். இதாக இருக்குது twenty four thousand nine two. இது வந்து இந்த மாதம் ஜனவரி எண்டோட கான்ட்ராக்டோட closing twenty four thousand ninety two. நமக்கு இந்த வீக்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் அப்படிங்கிறது தான் இருக்குது நமக்கு. அப்போ இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா. இது வீக்லி, இது மந்த்லி. நம்ம ஃபியூச்சரையும் வீக்லியும் ஃபியூச்சர் மந்த்லியும் நான் வந்து குழப்பிக்க கூடாது. இது ஃபியூச்சர், அதனால் இது இது நான் இதை பார்க்கலாம். இதெல்லாம் ஏன் இதுக்கு இதுக்கும் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தனியாக பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து இதில் என்னென்ன தகவல்கள் கிடைக்கும் பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ இதை இதை ஃபியூச்சர்னால் என்ன, வீக்லி கான்ட்ராக்ட்னா என்ன போனோன்னா இந்த வீடியோ வேறு மாதிரி போயிடும், லென்த்தாக போயிடும், உங்களுக்கு புரியாது. நம்ம பார்க்க போகிறது nsc இந்த website நம்ம பயனுள்ளதாக ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக எப்படி பயன்படுத்திக்கலாம், என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து இதில் கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் நம்ம இதில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அதே மாதிரி போயிடலாம். சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு இதில் வேறு என்ன பார்க்கலாம், ஆப்ஷன் செயின் இங்கே வருங்க, ஆல் கா கான்ட்ராக்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஆப்ஷன் செயின் இந்த இருக்கலாம். Option chain, historical data, all historical data, இதெல்லாம் நம்ம தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டு தான் நான் மேக்ஸிமம் பார்ப்பேன் நான்.
ஓகே, ஆப்ஷன் செயின் போயிடலாம். ஆப்ஷன் செயின்னா பார்த்துக்கோங்க, இதுதான் ஆப்ஷன் செயின். கரண்ட் வீக்கோட எக்ஸ்பிரி டேட்டை இங்கே செலக்ட் பண்ணியிருக்கு. பர்டிகுலராக நமக்கு எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வேணுமோ சூஸ் பண்ணால் அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட இதை பண்ணிக்கலாம். வால்யூம் என்ன இருக்குது, ஐவி என்ன இருக்குது அப்படின்னு நான் செக் பண்ணிக்கலாம். இது வந்து எல்லா இதோட டீட்டெயில் இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இதுதான் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ். நெக்ஸ்ட் வந்து இது கால் சைடு, இது புட் சைடு. என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரைக் இருக்குது நடுவில், ask quantity, ask bet, bet quantity, changing, last trading price, I V. நம்ம ரொம்ப இதிலெல்லாம் பார்க்க போகிறது கிடையாது. நமக்கு மேஜராக என்ன தேவை, ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸோட லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் நம்ம பார்ப்போம். ஐவி, வால்யூம் என்ன இருக்குது, இந்த பேசிக்காக இதை இதை பார்த்தாலே போதும் ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக. ரொம்ப போட்டு குழப்பிக்கலாம் வேண்டாம். இப்போது வந்தாச்சு. இப்போ மார்க்கெட் வந்து நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டில் முடிஞ்சிருக்கு. நம்ம இதான் அட் the மணியாக இருப்போம். அட் the மணி இந்த இந்த பார்த்திங்களா இங்கே டார்க் லைட் கலராக இருக்குல்ல, இந்த ஏரியா ஃபுல்லாக ஓடிஎம் ஓடிஎம் புட் ஆப்ஷன். இதே இது இந்த சைடு உள்ளது ஓடிஎம் கால் ஆப்ஷன். இதுக்கு மேலே உள்ளதெல்லாம் ஐடிஎம் கால் ஆப்ஷன். இந்த டார்க்னஸாக உள்ளதெல்லாம் இந்த சைடு உள்ளது இதெல்லாமே ஐடிஎம் புட் ஆப்ஷன். இந்த சென்ட்ராக நமக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அடுத்த மணி ஏடிஎம். சரியா? இது பேசிக்காக உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் ஒரு ஆப்ஷன் ட்ரேடர்னா. இது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காண்டி நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் நம்ம வேறு என்ன பார்க்கலாம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டில் இந்த சைடு உள்ளதெல்லாம் கால் ஆப்ஷன் வந்து லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி செவன் போட்டிருக்காங்க. ஐவி இந்த இந்த ஐவி மூமெண்ட்டை ஏன்னா ஐவி அதாவது என்ன சொல்லலாம், ஐவி அதிகமாக இருந்தால் பிலோ டென்னு கீழே இருந்தால் ஆப்ஷன் செல்லர் வந்து ஆக்டிவாக இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது ப்ரீமியம் வந்து அதிகமாக மூவ் ஆக போகிறது கிடையாது. அந்த மாதிரி நான் பார்த்த மார்க்கெட்டில் வந்து ஐவி கம்மியாக இருந்துச்சுன்னா அதிகமாக ப்ரீமியம் வந்து டிகே ஆகுது. ஓகேவா? இந்த ஐவி வந்து டென்னுக்கு கீழே இருந்தால் கான்ட்ராக்டில் உள்ள ப்ரீமியம் எல்லாமே அதிகமாக டிகே ஆகுது, மார்க்கெட்டில் பெருசாக மூ மூவ் வந்து இருக்க மாட்டேங்குது. இந்த ஐவி வந்து அதிகமாக இருக்கும்போது ஒரு நல்ல வால்யூமில் ட்ரேட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா கால் சைடு வந்து பாருங்கள், ஐவி ஒரு பத்து பதினொன்று டு எட்டு அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒரு அதே மாதிரி பாருங்கள் வால்யூம் இங்கே ஐவி புட் சைடில் பாருங்கள் பதினாறு பதினேழு அந்த மாதிரி இருக்குது. பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் வித்தியாசம் இருக்குது.
இந்த ஐவி அதிகமாக இருக்கும்போது அந்த சைடு மார்க்கெட் போகும். கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் ஐவி எந்த பக்கம் இருக்கோ அந்த ச அந்த பக்கம் மார்க்கெட் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் வந்து மார்க்கெட் ஹவரில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் மேலே மார்க்கெட் இருந்தால் இந்த ஐவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கீழே மார்க்கெட் இருந்து twenty three thousand nine hundred வருது, அடுத்து twenty three thousand eight hundred வருது. அப்படி வரும்போது இந்த ஐவி வந்து செக் பண்ணி பாருங்கள். இது குறையாமல் இருந்துச்சுன்னா இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம. அதுக்கடுத்து இதில் வேறு என்ன பார்க்கலாம், பர்டிகுலராக ஒரு ஸ்ட்ரைக்கோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்க்கலாம். அது எப்படின்னா, இப்போ நான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் இருக்கா, இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டை இங்கே கிளிக் பண்ணேன்னா எனக்கு ஒரு பேஜ் வரும். இங்கே பாருங்கள், இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டோட என்ன டேட், ஆமாம் அந்த இருக்குது நைன்த்து சிக்ஸ்த்து அந்த கான்ட்ராக்டில் அது எவ்வளோ ரன் ஆகிட்டு இருக்குது அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸு. மற்ற கான்ட்ராக்ட் பதினாறாம் தேதி ஜூன் கான்ட்ராக்டில், இருபத்தி மூணு ஜூன் கான்ட்ராக்ட், முப்பது ஜூன் கான்ட்ராக்ட், அதிலெல்லாம் அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட டேட்டாவெல்லாம் இங்கே கலெக்ட் பண்ணிக்கலாம். அதோட வால்யூம் என்ன நடக்குது, ஃப்யூச்சரில் என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வேறு என்ன பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு இதில் வேறு என்ன பார்க்கலாம், அந்த ஒரு இப்போ வந்து நம்ம அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கோட ஹிஸ்டாரிக்கல் பார்த்தோம். இப்போ பர்டிகுலராக அந்த ஸ்ட்ரைக்கோட கால் ஆப்ஷனோட ஹிஸ்டாரிக்கல் எப்படி பார்க்கலாம், புட் எப்படி பார்க்கலான்னு பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டோட காலை நான் அந்த ஸ்ட்ரைக்கை வந்து கிளிக் பண்ணுறேன். ஒரு பேஜ் ரீலோட் ஆகி போகுது. இப்போது ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸு இப்போ அதோட ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸோட டீட்டெயில் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா வந்து நம்ம பார்த்தோம். இப்போ பர்டிகுலராக அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட கால் சைடு உள்ள ப்ரீமியத்தை செக் பண்ணணும்னா இப்போ பாருங்கள், அந்த last L T T L T P last trading price அதை கிளிக் பண்ணோன்னா ஒரு புது விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டோட காலோட அதில் உள்ள டீட்டெயிலாம் இங்கே நமக்கு கிடைக்கும். வால்யூம் எப்படி இருக்குது, செல்லர் எவ்வளோ தூரம் இங்கே ஆக்டிவாக இருக்காங்க, அவங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். ரெண்டாவது இதோட இந்த இருக்கலாம் ஆல் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ இந்த கான்ட்ராக்ட் ஓப்பன் ஆனதுலேருந்து பாருங்கள் ஒவ்வொரு நாளும் அது கொடுத்துருப்பாங்க. ஜனவரி ஒன்றாந்தேதி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து ஓப்பன் எங்கே இருந்துச்சு, ஹை எங்கே இருந்துச்சு, லோ எங்கே இருந்துச்சு, க்ளோசிங். அதே மாதிரி ஜனவரி டூ ஓப்பன் என்ன, ஹை என்ன, லோ என்ன, க்ளோசிங் என்ன, ஜனவரி த்ரீ, இந்த டேட்டாலாம் இங்கே இருக்கும். ஒவ்வொரு நாளுக்கும் நம்ம வந்து இந்த டேட்டா எங்கேயுமே நமக்கு கிடைக்கலன்னு கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஆப்ஷன் பையராகவும் சரி, ஆப்ஷன் optiontrading பண்ணுறவங்களுக்கு ஒரு டேட்டாஸ் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இங்கே தான் வந்து இதெல்லாம் செக் பண்ணணும்.
இப்போது கால் சைடு பார்த்தோம். இதே மாதிரி சேம் தான் புட் சைடும் அதே மாதிரி அதை கிளிக் பண்ணிங்கன்னா புட் சைடு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டோட புட்டோட அதோட பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில் இங்கே இருக்கும். அதே மாதிரி அதோட ஒவ்வொரு நாளும் அதோட ஓப்பன் என்ன, ஹை என்ன, லோ என்ன அப்படிங்கிறத இதில் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இதில் வேறு நம்ம இதுலேயே நம்ம வேறு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வேணாலும் மாற்றி நம்ம செக் பண்ணலாம் அதெல்லாம். நெக்ஸ்ட்டு இதில் வேறு என்ன பார்க்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் டேட்டா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா. இதில் ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் இது இது வந்து எதுக்குன்னா காலையில் வந்து மார்க்கெட் வந்து உங்களுக்கு ஒம்பது பதினஞ்சுக்கு லைவ் ஸ்டார்ட் ஆகும். மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆயிரும் ஒம்பது பதினஞ்சுக்கு. அப்போது ஒம்பது அஞ்சுக்கு வந்து ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் வந்து இதில் இந்த பேஜில் வந்து மார்க்கெட் வந்து எந்த இடத்துல வந்து லாஸ்ட்டு ட்ரேடிங் டேஸ்லேருந்து இப்போ வந்து வெள்ளிக்கிழமை முடிஞ்சது வந்து twenty four thousand twenty four thousand four அப்படிங்கிற இடத்துல மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. இதை மண்டே வந்து ஒம்பது அஞ்சு காலையில் ஒம்பது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட்டை வந்து எந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆக போகிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருவாங்க. சப்போஸ் மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக ஓப்பன் ஆகுது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி அப்படிங்கிற இடத்துல ஓப்பன் ஆகுனா இங்கே டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டின் இருக்கும். இது ஒரு நெகட்டிவ் ஓப்பன் ஆகுதுன்னா twenty three thousand nine twenty five. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து எப்படி ஓப்பன் ஆகுதுன்னா ஒரு நெகட்டிவ் ஓப்பன். அப்போ இந்த ஓப்பன் வந்து இங்கே வந்து காலையில் ஒம்பது அஞ்சுக்கு நம்ம ஷோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா NIFTYயில் இருக்கிற டாப் ஃபிஃப்டி, NIFTYயில் இருக்கிற ஃபிஃப்டி ஸ்டாக்ஸோட ஓப்பன் ஹை அந்த வால்யூம் இதெல்லாம் எப்படி இருக்குது அதெல்லாம் இங்கே இருக்கும். இது வந்து NIFTYயோட ஃபிஃப்டி ஸ்டாக்ஸு, NIFTYக்குள்ளே NIFTY ஃபிஃப்டிக்குள்ளே ஐம்பது ஸ்டாக்ஸோட லிஸ்ட் இது. இந்த ஸ்டாக்ஸ்லாம் யார் வந்து பாசிட்டிவாக ஓப்பன் ஆகுறாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஹையாக ஓப்பன் ஆகுறாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் லோவாக ஓப்பன் ஆகுறாங்க, இதுவும் நம்ம அதில் செக் பண்ணிக்கலாம் காலையில். இது வந்து லாஸ்ட்டு முடிஞ்ச மார்க்கெட்டோட டீட்டெயில்ஸ். திங்கக்கிழமை ஒம்பது அஞ்சுக்கு இந்த டே டேட்டாலாம் ரீஃப்ரெஷ் ஆகி அன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து யாரெல்லாம் வந்து பாசிட்டிவாக ஓப்பன் ஆக போகிறாங்க, நெகட்டிவாக நியூட்ரலாக யார் இருக்க போகிறா, யார் யார் எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது, அது எல்லாமே வந்து இதில் பார்க்கலாம். ஒம்பது அஞ்சுக்கு இந்த டேட்டா வந்து வந்துடும், இதில் கொடுத்துருவாங்க. நம்ம இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே மார்க்கெட்டோட ஓப்பன் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து ஏறப்போகுது இறங்க போகுது இதெல்லாமே இங்கே வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு பேசிக், தெரியாதவங்களுக்காண்டி தான் நான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்காண்டி இல்லை. இன்னமும் இதை வந்து அணுக தெரியாமல் நிறையா பேர் இருக்கீங்க, அதனால் இதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதில் வேறு என்ன பார்க்கலான்னா இப்போ வந்து ஒரு இண்டெக்ஸ் நம்ம வேறு என்ன நான் செக் பண்ணேன், ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட், மார்க்கெட்டோட daily market reports, historical reports, இங்கே சர்க்குலரு, என்ன NSCலேருந்து வர்ற எல்லா சர்க்குலரும் இதில் அப்டேட் இருக்கும். பழைய circular, holidays, press release, news base எல்லாமே இங்கே இருக்கும். இதை நிறையா நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கணுன்னா இதில் டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு ஆப்ஷனாக நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன்னு மட்டும்தான் நான் இங்கே உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட்டை வந்து செக் பண்ணுவேன். இது எப்படின்னா ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட்டில் இந்த பேஜில் நம்ம இண்டெக்ஸில் தான் நான் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த இண்டெக்ஸோட ஹிஸ்டாரிக்கல் இதுக்கு முன்னாடி பல ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உள்ள டேட்டாலாம் நமக்கு வேணும் அப்படின்னா அதெல்லாம் இங்கே வந்து தான் நம்ம செக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் இண்டெக்ஸ் டேட்டா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிளிக் பண்ணியாச்சு, அது ஒரு பேஜுக்குள்ளே போகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் டேட்டா ரிப்போர்ட்ஸில் என்ன இண்டெக்ஸ், உங்களோட இண்டெக்ஸ் டைப் கேக்கு, ஈக்விட்டி, எந்த இண்டெக்ஸ் வேணும். ஓகே, நம்ம NIFTYயோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இதில் எல்லாமே இருக்கும், பேங்க் NIFTY இருக்கும், சென்செக்ஸ் எல்லாமே இண்டெக்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம பேங்க் NIFTY ஒரு பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்கிறக்காண்டி இதில் பார்க்கலாம். NIFTYயோட டீட்டெயில் பார்க்கலாம். எப்போ பார்க்கலாம், இதில் பர்டிகுலராக எந்த டேட்டில் வந்து உங்களுக்கு டீட்டெயில் வேணும், கரண்ட் லாஸ்ட் மந்த் லாஸ்ட் இயரோட டிசம்பர் டேட்டா பார்க்கலாம். டிசம்பர் ஒன்றாந்தேதியிலேருந்து டிசம்பர் லாஸ்ட் டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம். அதாவது டிச போன மாதம் வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பத்தோராந்தேதிக்குள்ளே மார்க்கெட் வந்து ஓப்பன் என்ன, அந்த மாதிரி ஓப்பன், ஹை, லோ, க்ளோசிங் அந்த டீட்டெயிலாக வந்து இங்கே பார்த்துக்கலாம். சப்மிட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்களா வந்துருச்சு பார்த்தீங்களா, இதாக இருக்குது. மார்க்கெட் வந்து டிசம்பர் ஒன்றாந்தேதி ஹாலிடே, ரெண்டாந்தேதி தான் மார்க்கெட்டோட ஸ்டார்டிங். அந்த மந்தில் மார்க்கெட்டோட ஓப்பன் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நூற்றி நாற்பதில் ஓப்பன் ஆகிருக்கு. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு நாளும் ஓப்பன், ஒவ்வொரு பர்டிகுலராக டேட்டில் மார்க்கெட் வந்து எந்த ப்ரைஸில் ஓப்பன் ஆகிருக்கு, ஒவ்வொரு நாளும் அதோட ஹை என்ன, அதோட லோ என்ன, க்ளோசிங் என்னவாக இருந்துச்சு, இதெல்லாம் வந்து ஒரே ஒரு பேஜில் ஒன் சிங்கிள் கிளிக்கில் நம்ம பார்க்கணுன்னா இங்கே வந்து நம்ம ஈஸியாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். வேறு என்ன இதில் பார்க்கலாம், அவ்வளோதான். பேசிக்காக எல்லாத்தையும் நான் அங்கே வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் வந்து என்னென்ன இங்கே இதில் செக் பண்ணுறேனோ அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து ஷோ பண்ணி காட்டிட்டேன். இது வந்து NIFTYக்கு மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பேங்க் NIFTYக்கும் இதே மாதிரி பார்க்கலாம். ஒரு மிட் கேப், நீங்கள் மிட் கேப்பில் ட்ரேட் பண்ணுறீங்க, அதோட டேட்டாஸ் வேணுன்னா இப்போ இந்த மிட் கேப்பில் போயும் பார்க்கலாம். பேங்க் NIFTY பார்த்துக்கலாம், ஃபினான்சியல் ஃபின் NIFTYயோட அது டேட்டாஸும் பார்த்துக்கலாம். இப்போ நான் உங்கள் இதை NIFTY மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை பேஸு இதே மாதிரி தான் அந்தந்த டேட்டாவையும் அது அதுக்குரியதை நம்ம செக் பண்ணுவோம், செக் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, நான் ஃபஸ்ட்டு அதுவும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன். NIFTYன்னு அந்த நம்ம அடித்தோம்ல அந்த பேஜில் வந்து இந்த இருக்குல்ல NIFTYன்னு இருக்கா, இங்கே பாருங்கள், அதிலே கொடுத்துருப்பாங்க bank Nifty, fin Nifty, mid cap Nifty, next fifty. இப்போ வந்து நம்ம என்ன கொடுக்கலாம், பேங்க் NIFTY கொடுக்கலாமா? பேங்க் NIFTY கொடுத்தோம்னா அதை அதில் இருக்கிற active contract, option chain, historical data எல்லாமே வந்துடும். இதை ஃபின் NIFTY. சரி, ஓகே. இதை இது மேக்ஸிமம் எல்லோரும் பார்க்க தெரிஞ்சிருக்கோம். பார்க்க தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸ்கிப் ஆகாமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு thank you. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஆப்ஷன் ட்ரேடருக்கு உங்களுக்கு ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணணும்னா இப்படி தான் நம்ம பண்ண முடியும். இங்கே எல்லா டேட்டாவும் கிடைக்கும் N S C இந்த இதில். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.